Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வெள்ளை பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேலைக்கு போகிறவங்க சாட்டர்டே சண்டே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிஃபன் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு டம்ளர் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் ஆளாக்கு இருந்துச்சுன்னா ஆளாக்கில் அளந்துக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் எந்த அளவால் அளக்குறீங்களோ அந்த அளவுலேயே எல்லாத்தையும் நீங்கள் அளந்துக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் பச்சரிசி இது மாதிரி நிறையா போடாமல் நிறச்சி போடாமல் இது மாதிரி தலை தட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா உளுந்து வந்து நிறச்சி வரும் இல்லைங்களா, நம்ம போடும்போது நிறச்சி வரும், நிறைஞ்சு வரும். அது மாதிரி உளுந்து எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா சூப்பரான இந்த வெள்ளை பணியாரம் செய்யலாம். இட்லி மாவு இல்லை, திடீர்னு இட்லி தோசை கேட்குறாங்க, இட்லி மாவு இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஊற வச்சுட்டு சூப்பரான ஒரு வெள்ளை பணியாரம் செய்யலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பரான காரமான ஒரு கார சட்னி, வெங்காய சட்னி அது மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக ஆசையாக டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். அதை இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு 1 hour ஊற வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் போட்டு அரிசி உளுந்து ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துடுறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 4 தடவை தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போது திறந்து பார்த்துடலாங்க. 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைக்கணும். இந்த வெள்ளை பணியாரம் செய்கிறதுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா உப்பு போட்டு கலக்கினா போதும். இல்லை அரைக்கும் போது உப்பு போட்டால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாக இது மாதிரி அரைக்கணும். அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலக்கிடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இட்லி மாவு இல்லை தோசை மாவு இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். காலையில் எந்திரிச்சதும் ஒரு ஆளாக அரிசி கொஞ்சமாக உளுந்து போட்டு ஊற வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெயும் நல்லா ஹீட்டாக இருக்குது. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ இந்த வெள்ளை பணியாரம் நம்ம ஊற்றி ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ இது மேலே எண்ணெய் தெளித்து தெளித்து இது மாதிரி பண்ணுங்கள். அப்படியே உப்பிட்டு மேலே பாருங்கள், பூரி மாதிரி நல்லா சூப்பராக வரும். இப்போ திருப்பி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம சீக்கிரமே ரெடி பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூரி மாதிரியே இருக்குது பாருங்கள், வெள்ளை கலர் பூரி மாதிரி. ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பராக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயை மேலே ஊற்றி ஊற்றி நீங்கள் இதை ஃப்ரை பண்ணலாம். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம ஊற்றிக்கலாம். சூடாக சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக காரமாக சட்னி ஏதாவது செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இது மாதிரி குட்டி குட்டியாக பூரி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் குட்டி குட்டியாக கொஞ்சம் ஊற்றிருக்கேன். முதல்ல பெருசாக வந்து நான் ஊற்றினேன், இப்போ சின்னதாக குட்டி குட்டியாக ஊற்றிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு விருப்பமானபடி நீங்கள் செய்யலாம். பாருங்கள், அழகாக குட்டி பசங்களுக்கு குட்டியாக பூரி மாதிரி சூப்பராக வரும். மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு கொடுங்க. அகலமான கடாய் இருந்துச்சுன்னா ஒரு 3 கூட ஊற்றலாம். இது வந்து ஆழமாக இருக்கிறதுனால 1 தான் ஊற்ற முடியும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் சாப்பாடு இட்லி தோசைக்கு பதிலாக சூப்பரான ஒரு வெள்ளை பணியாரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி பசங்களுக்காக சின்னதாக ஊற்றிருக்கேன், பெரியவங்களன்னா கொஞ்சம் பெருசாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், பூரி மாதிரி வெள்ளை பூரி மாதிரி நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு பருப்பு துவையல். நீங்களும் உங்களுக்கு விருப்பமான காரமான சட்னி நீங்கள் ரெடி பண்ணி இதோட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.